தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே வாழ்த்தி இந்த செய்திக்குள்ளாக வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை எவ்வாறாக பார்க்கிறார் என்றால், தேவனுடைய பார்வை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். யாரை? பலவீனரை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். அதே போல அவர்களை பலப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பலசாலியாக மாற்றக்கூடியவராக இருக்கிறார். பலவீனர்களை அவர் பராக்கிரமசாலியாக பார்க்கிறார், பராக்கிரமசாலியாக மாற்றுகிறார் என்று கிதியோனிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, ஒரு முறை மைக்கேல் ஏஞ்சலோ என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்பி வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்கிறார், அப்படியாக காட்டு வழியாக அவரும் நண்பரும் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று ஒரு பெரிய பாறை இருக்கிறது. அந்த பாறையை பார்த்து உடனே மைக்கேல் ஏஞ்சலோ அதை வந்து ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க, ஏஞ்சல் அந்த பாறையில ஏஞ்சல் இருக்கா அப்படின்ட்டு தன் நண்பர்கிட்ட சொன்னார். நண்பருக்கு ஒன்றுமே புரியல, என்ன வெறும் கரும் பாறையாக இருக்கிறது என்று. அவங்க ரூமுக்கு சென்றாங்க. நண்பர் தூங்கி கொண்டிருக்கிறார். மைக்கேல் ஏஞ்சலோ ஒரு உளியையும் சுட்டில் எடுத்துக்கொண்டு வந்து அந்த பாறையை நல்ல ஒரு தேவதூதனை போல ஒரு ஏஞ்சலாக உருவாக்கினார், செதுக்கினாராம். பாருங்களேன், அந்த கலைஞனுக்கு ஒன்று அதை பார்க்கின்ற பொழுது அது ஒரு ஏஞ்சலாக தெரிஞ்சதுனால அப்படியே ஒரு தேவதூதனை போல அந்த சிலையை அருமையாக வடித்தாராம். ஹல்லேலூயா. அதே போல உலகத்திலே மற்றவர்களுக்கு அற்பமாய் சொற்பமாய் நாம் தெரியலாம். ஆனால் நம்மை படைத்தவர், உருவாக்கினவர், நம்மை உள்ளங்கையில் வரைந்தவருக்கு நம்மை ஒரு பராக்கிரமசாலியாக, முற்றிலும் ஜெயங்கொண்டவனாக, வெற்றி பெற்றவனாக, உலகத்திலே அரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடியவனாய் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. காரணம், உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நமக்குள் இருக்கிற இயேசு பெரியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் வேத புத்தகத்திலே பார்க்கின்ற பொழுது முதல் பராக்கிரமசாலி யார் என்றால் நிம்ரோத் என்று சொல்லி 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 10வது வசனத்திலே நிம்ரோத்தை கர்த்தர் பலசாலியாக கண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலியாக அவன் இருந்தானாம் என்று என 1 நாளாகமம் 1வது அதிகாரம் வசனம் 10 பார்க்கிறோம். இரண்டாவது, தெபொராளை கர்த்தர் பராக்கிரமசாலியாக என அவர் மாற்றினார். அவர் எப்படி பாருங்க, தெபொராள் என்ன சொல்றார்? நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் வசனம் 13 தெபொராள் கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகையை தந்தார் என்று சொல்கிறார். பராக்கிரமசாலிகளின் மேலே ஆளுகையை தந்தார் என்று ஒரு பெண்ணாகிய தெபொராள் சொல்கிறாள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மோசேயை கர்த்தர் எப்படியாக அழைத்தார்? மோசேயை யாத்திராகமம் 7வது அதிகாரம் வசனம் 1 மோசேயை பார்வோனுக்கு தேவனாக உன்னை வைத்தேன், உன்னை பார்வோனுக்கு தேவனாக வைத்தேன் என்று ஆண்டவர் மோசேயை சொல்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அற்பமாய் சொற்பமாய் எண்ணினவர்களை எல்லாம் கர்த்தர் பராக்கிரமசாலியாக என அற்புதங்களை செய்யக்கூடியவர்களாக கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த பராக்கிரமசாலி உங்களோடு கூட வருகிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 40வது அதிகாரம் வசனம் 10 பாருங்க, பலத்த பராக்கிரமசாலியாக தேவன் உங்களோடு வருகிறார் என்று கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார் என்று ஏசாயா 40வது அதிகாரம் வசனம் 10 பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு சத்துருக்களை மேற்கொள்வார் என்று ஏசாயா 42வது அதிகாரம் 13 நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை எல்லாம் கர்த்தர் என்ன செய்தார்? அவங்க தேவன் அவர்களை எழுப்பி அரிய பெரிய காரியங்களை அவர்கள் செய்தார்கள். யுத்தத்தில் வல்லவரானார்கள், பலம் கொண்டார்கள். கர்த்தருக்காக அரிய பெரிய காரியங்களை அவர் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவர்களெல்லாம் எப்படி அந்நிய சேனையை முறியடித்தார்கள் என்று சொல்லி எபிரேயர் 11வது அதிகாரம் வசனம் 34 பழைய பரிசுத்தவான்களை பலப்படுத்தி அவர் என்ன செய்தார்? அந்நிய சேனைகள் எல்லாம் முறியடித்து போகும்படியாக அவர்களை கொண்டு கர்த்தர் அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா. அதனால் தான் எபேசியர் 6வது அதிகாரம் வசனம் 10 பிள்ளைகளே நீங்கள் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. வேதம் நம்மளை சொல்கிறது, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நம்ம பலப்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் கடற்கரை மணலத்தனையாய் இருந்த மீதியானரை முறியடிக்கும்படியாக கர்த்தர் கிதியோனை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கிதியோனை தெரிந்து கொண்டு அவன் கையில் என்ன செய்தார்? ஒரு பானை, ஒரு தீவட்டி, ஒரு எக்காளம், ஒரு பட்டயம், இந்த 4 காரியங்களை வைத்து திரளாயிருந்த மீதியானரை முறியடிக்கும்படியாக 300 பேர் அவர் தேர்ந்தெடுத்து அவர்களை கொண்டு அந்த மீதியானரை முறியடித்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நீங்க சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் எளியவனை குப்பையிலிருந்தும் சிறியவனை என்ன புழுதியிலிருந்து தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்ய வைக்கக்கூடியவர். பலவீனனாய் இருக்கிற உங்களை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். உங்களை பராக்கிரமசாலியாக கர்த்தர் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்காய் அரிய பெரிய காரியங்களை இந்த பூமியில செய்ய போறீங்க. நீங்கள் மேம்படுங்க, வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழும்படியாய்.